வணக்கம், அனைவருக்கும் இனிய கார்த்திகை தின நல்வாழ்த்துக்கள். நம்ம ஏன் கார்த்திகை அன்னைக்கு விளக்கேற்றி வைக்கிறோம்? ஏன்னா அந்த காலம் மழைக்காலம் முடிந்து பனிக்காலம் தொடங்குற காலம். ரொம்ப இருட்டிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒளிக்காக நம்ம விளக்கேற்றி வைக்கிறோம். அதே மாதிரி பூச்சிகள் எதுவுமே வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த காலத்துல வேப்பெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வைப்பாங்க. இதனால அந்த வாசனைக்காகவும் அந்த ஒளிக்காகவும் எந்த பூச்சிகளும் உள்ள வராது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பொருள் தேடி வெளியே போன தலைவர்கள் இந்த மாதத்துல தான் வீட்டுக்கு வருவாங்க. அவங்கள வரவேற்கிற விதமாகவும் விளக்கேற்றப்படுது. இந்த தகவல் சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், அகநானூறு போன்ற பல சங்க இலக்கியங்கள்ல இந்த தகவல் இடம்பெற்றிருக்கு. இந்த விழாக்கள் எல்லாமே இயற்கை சார்ந்துதான் இருக்கும். தமிழர்கள் கொண்டாடுற எல்லா விழாவுமே இயற்கையை சார்ந்துதான் இருக்கும். இயற்கை இல்லாம நம்மளால இருக்க முடியாது, ஆனா நம்ம இல்லாம இயற்கையால இருக்க முடியும். இந்த மாதிரி கருத்துக்களை உணர்த்துறதுக்காக தான் இந்த விழாக்களை கொண்டாடுறாங்க. இந்த விழாக்களை கொண்டாடுறது மட்டும் இல்லாம இந்த கருத்துக்களையும் நம்ம உள்வாங்கணும். நன்றி.